திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் நாம் 11வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். மொய்யார் தடம் பொய்கை என்று தொடங்குகின்ற பாடல். கோயில் பிணா பிள்ளைகள் காட்டிய வழியிலே செல்லுகின்ற இந்த இளம் பெண்கள் அவர்கள் காட்டியபடி அந்த பொய்கையிலே நீராடுகின்றார்கள். அந்த நீராடி இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முறையை இங்கே பின்பற்றுகிறார்கள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் என்றெல்லாம் அவர்கள் எம்பெருமானிடத்து சொல்லுகிறார்கள். நாங்கள் எல்லாம் இந்த பொய்கையிலே பிணா பிள்ளைகள் எங்களுக்கு காட்டிய அந்த வழியிலே அடியார்களாக இருக்கின்றோம். நாங்கள் அடியோங்கள், அவ்வழியிலே வாழ்கின்றவர்கள். வண்டுகள் மொய்க்கின்ற இந்த தடம் பொய்கையில முகேர்னு சொல்லி அங்க ஒலி எழும்பும்படியாக புகுந்து கையினால் குடைந்து குடைந்து அங்கே நீராடுகின்ற அந்த சிறப்பினை இங்கே சொல்லுகிறார்கள். அப்படி நீராடுகின்ற பொழுது இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டே அவர்கள் ஆடுகின்ற அந்த தன்மை பிணா பிள்ளைகளிடத்திலிருந்து இவர்கள் அறிந்து கொண்ட அந்த தன்மையை இங்கே ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் என்கின்ற வார்த்தையின் வழி நமக்கு மணிவாசகர் எடுத்து சொல்லுகின்றார். எம்பெருமானை எப்படியெல்லாம் அங்கே அவர்கள் புகழ்ந்து பாடி நிற்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிற போது அவனுடைய சிறப்பை இங்கே காட்டுகிறார். எம்பெருமானே, நெருப்பு மாதிரி அப்படி சிவந்த நிறமுடையவனே, வெந்நீர் திருவெண்ணீர் ஆடிய அந்த மெனியை உடையவனே, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொன்னது போல அவனுடைய மேனி செந்நிறம் என்றாலும் அங்கே திருநீரு அங்கே அணிந்திருக்கின்ற திருநீரு ஆடி இருக்கின்ற அந்த தன்மையை இங்கே காட்டுகிறார்கள். செல்வா என்றெல்லாம் அழைத்து அம்மையோடு அப்பன் இருக்கின்ற அந்த தன்மையை சொல்லுகிறார்கள். அந்த சிற்றிடையும் அந்த பெரிய கண்களும் உடைய அந்த அம்மை, அதை சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா என்று காட்டி ஐயா, நீ எங்களை ஆட்கொண்டு அருளுகின்ற திருவிளையாடல், அதை நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் அவர்களெல்லாம் உய்ந்து நிற்கின்ற தன்மையையெல்லாம் காட்டினார்கள். உன்னுடைய திருவிளையாட்டினால் துன்பத்திலிருந்தெல்லாம் நீங்கி அவர்கள் உய்தி பெற்றிருக்கிறார்கள் என்று என்பதையும் அவர்கள் பெற்ற வகையையும் அவர்கள் சொல்ல நாங்கள் அறிந்து கொண்டோம். பெரும் வகையெல்லாம் அறிந்தோம். எவ்வளவு அழகாக சொல்லுகிறார்கள். நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம். ஆக அப்படின்னா என்ன அர்த்தம்? உய்ந்தோம், ஒளிந்தோம். யாங்களும் பெற்றதாக நினைத்தோம், ஆனால் அந்த முழுமை கிடைக்கவில்லை. உய்ந்தொழிந்தோம், பெற்றது போல் பெறாத அந்த தன்மையை இங்கே காட்டுகின்றார். அதனால் நீ எம்பெருமானே, நீதான் எங்களை மீண்டும் இந்த பிறவியிலே நாங்கள் போய் இழைத்து விடாதபடி காக்க வேண்டும். அந்த வேண்டுகோளையும் இங்கே வைக்கிறார்கள். எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆக எமை காப்பாயாக. நாங்களெல்லாம் இவ்வாறு வந்து விளையாடி கொண்டு குடைந்து ஆடி உன்னுடைய திருவிளையாடலை நினைந்து போற்றி இங்கே இப்போ புகழ்ந்து நிற்கின்றோம் என்றால், நாங்கள் பெற்ற அந்த சிறு உய்தி இன்னும் பெருமை பெற வேண்டும், முழுமை பெற வேண்டும். அதுவரை எங்களுடைய இந்த பிறவியிலே நாங்கள் இழைத்து விடாத வகையில் எங்களை வைப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆக எம்பெருமானுடைய திருவிளையாடல்ங்கிறது அவனுடைய ஐந்தொழில் செய்கின்ற திறம்தான். அதுதான் அவ்வளவு பெரிய உய்தி செய்கின்றது. அனைத்து உயிருக்கும் உய்தி கொடுப்பதற்காகவே அவன் இந்த விளையாடல்களை செய்கின்றான். விளையாட்டுனா என்ன அர்த்தம்? நினைத்த மாத்திரத்தில் மிக எளிதாக அவன் செய்கின்ற அந்த செயலைத்தான் விளையாட்டு என்று காட்டுகிறார். அதனால அவன் ஏதோ விளையாடுகின்றான், அவனுக்கு அதனால் ஏதோ பெரும் பயன் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. அவன் எல்லாவற்றையுமே மிக எளிமையாக செய்து முடிக்கின்ற அந்த தன்மையை திருவிளையாட்டு என்று நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எம்பெருமானுடைய திருவிளையாடலை புகழ்ந்து பாடி மணிவாசகர் காட்டிய வழியிலே நாமும் நின்று உய்தி பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.